இந்த அஞ்சலியை இப்போது அவள் வழியிலேயே போய் தான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முறியடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ஏற்ற மாதிரியே நடந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட சாவி கொத்தை தூக்கி இந்த அஞ்சலி கிட்ட கொடுத்ததுக்கப்புறமா அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக வந்து பார்த்தீங்கன்னா அதுவே கஷ்டமாக மாறிச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வீட்டிலேருந்து அந்த லாக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகை பணம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே கொண்டு போய் இப்போ அவங்க அம்மா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக இவ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டுட்ருக்கா. அதாவது கௌதமும் இலக்கியாவும் போட்ட பிளானே இதுதான். அதாவது அஞ்சலி சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கு பணத்துக்கு இது எல்லாத்துக்குமே ஆசைப்படுவான். இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அதாவது சாவி அவகிட்டே இருக்கும்போது அவள் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா, அதனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு அசாத போய் நகை பணம் இது எல்லாத்தையுமே எடுத்து பேக்கில் போட்டு வச்சுட்ருக்கா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்த உடனே நம்ம ஜானகிக்கு சரியான அதிர்ச்சி. இலக்கியா இருந்துட்டு கொஞ்சம் நேரம் இருங்கத்த, என்ன வந்து பார்த்தீங்கன்னா திருடின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள், அதே மாதிரி அதை என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் நகை இது எல்லாமே நேராக இந்த சிந்தாமணியோட வீட்டுக்கு போகுது. இந்த வீடியோ.